வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை 76,000 தொற்றுமோ அப்படிங்கிற அபாயம் நீடித்த விலை அதுலேருந்து சரிஞ்சு இப்போ 74,000 அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுது. கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டே இருக்கு. இது மேலும் சரியும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுவரை எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 126 ரூபாய் 20 பைசாவாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு 80 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 800 ரூபாய் விலை உயர்ந்து ஒரு கிராம் 127ஆம், 10 கிராம் 1270ஆம், ஒரு கிலோ 1,27,000 ரூபாயாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விலை மாற்றம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விலையிலும் சவரன் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படவில்லை. நம்மளுக்கு வந்து கடந்த 9ஆம் தேதியிலிருந்து 1754 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு ஒரு கிராம் 10,118ஆம், கால் பவுனோட விலை 20,236 ரூபாவாக காணப்படவில்லை. சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80,944 ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படவில்லை. நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையும் இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் காணப்பட்டாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 9லிருந்து இதுவரை சவரனுக்கு 1560 ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு ஒரு கிராம். இந்த வீழ்ச்சியின் காரணமாக 9,275 இருக்க வரல. கால் பவுனோட விலை 18,550ஆம், சவரன் விலை 74,200 ரூபாயாக காணப்படவில்லை. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள், அதாவது தங்கம் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு தரப்போது அது தொடர்ச்சியாக 87 ரூபாய் 50 பைசாவுக்கு மேலேயே நீடிக்கிறது. நம்மளுக்கு வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக இருக்க வரல. 8 கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 2800லேருந்து 3000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு.